य மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வு ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக பேருக்கு உணவளித்த பின் சீரர்கள் மறுநாளும் மக்கள் கூட்டமாய் நின்று கொண்டிருந்தார்கள் முந்தின நாள் ஒரு படகை தவிர வேறு படகு எதுவும் அங்கு இல்லை என்பதையும் அதில் இயேசுவின் சீரர்கள் மட்டும் போனார்களே அன்றி இயேசு அவர்களோடு அப்படகில் ஏறவில்லை என்பதையும் அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்தார்கள் அப்போது ஆண்டவர் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொடு கொடுத்த உணவை மக்கள் உண்ட இடத்திற்கு அருகில் திபேரியாவிலிருந்து படகுகள் வந்து சேர்ந்தன இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகுகளில் ஏறி இயேசுவைத் தேடி கஃர்னாவுக்கு சென்றனர் அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு ரவி எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள் இயேசு மறுமொழியாக நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால்தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம் நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள் அவ் உணவை மகன் உங்களுக்கு கொடுப்பார் ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கு தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார் அவர்கள் அவரை நோக்கி எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் இயேசு அவர்களை பார்த்து கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார் கிறிஸ்து வழங்கும் வாழ்வு வாழ்வுதரும் செய்தி கிறிஸ்துவே டு நாட் ஒர்க் ஃபார் ஃபுட் தட் கோஸ் பேட் பட் ஒர்க் ஃபார் ஃபுட் தட் என்ஸ் ஃபார் இட்டர்னல் லைஃப் அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம் நிலை வாழ்வு தரும் உணவுக்காகவே உழையுங்கள் அன்பான சகோதர சகோதரிகள் அன்பான

பின்பற்றுபவர் குறைவு இயேசுவை தேடுபவர் அநேகம் ஆனால் அன்பு செய்பவர் குறைவு இயேசுவை போதிப்பவர் அநேகம் ஆனால் கடைப்பிடிப்போர் குறைவு இதுதான் உண்மையின் யதார்த்தம் எது முக்கியமோ எது தேவையோ அதை விடுத்து மற்றவைகளில் நாம் பிடித்துக்கொண்டிருப்பது கொண்டிருப்பது அல்லது அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பது இஃப் வி ஆல்வேஸ் கம் டு ஜீசஸ் ஒன்லி லுக்கிங் ஃபார் அவர் நீட்ஸ் டு பி மேட் வி ஆர் காலிங் அவர் செல்ஸ் இஸ் பெகர்ஸ் நாட் இஸ் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் காட்ஸ் பெகர்ஸ் நாட் காட்ஸ் சில்ட்ரன் இயேசுவை நம் தேவைகளுக்கு மட்டும் தேடினால் நாமே நம்மை ஆக்கி கொள்கிறோம் அவரது சகோதர சகோதரிகள் அல்ல கடவுளின் இரவலர்கள் இரவலர்னா என்ன பிச்சைக்காரர் அர்த்தம் வந்து பிச்சை எடுப்பதற்காக வருகிறோம் இயேசுவே எனக்கு அதைக் கொடு இதைக் கொடு என்று கேட்பதற்கு அல்ல பல சரக்கு கடைக்கு சென்றால் ஒரு நீண்ட பட்டியல் எடுத்துச் செல்கிறோம் கடலை பருப்பு வேணும் தோரம் பருப்பு வேணும் அப்படின்னு பெரிய லிஸ்ட் என்று இயேசுவிடம் இப்படி ஒரு லிஸ்ட் போட்டுக்கொண்டு எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்பதா ஒரு பையன் அவன் சகோதரிகளால் வளர்க்கப்பட்ட பையன் இப்பொழுது அவன் ஒரு மோன்ஃபோர்ட் சபையிலே ஒரு பிரதராக இருக்கிறான் அந்த மடத்திலே அநேக பிள்ளைகளை தாய் இல்லா பிள்ளைகளை தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளை எடுத்து வளர்த்த மடம் அவருடைய பிறந்தநாளுக்கு உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க மதர் இந்த பிள்ளைங்க என்ன செய்யும் ஒரு பெரிய லிஸ்ட் எழுதி கொடுக்கும் கொடை வேணும் வேணும் செருப்பு வேணும் அல்லது கர்ச்சி வேணும் ஆடைகள் வேண்டும் இப்படின்னு வரிசையா பெரிய இந்த பையன்கிட்ட பிறந்த நாளுக்கு என்னப்பா வேணும் எனக்கு ஒன்றும் வேண்டாம் நீங்கள் கொடுத்தவைகள் எல்லாம் தேவையானவை இருக்கின்றன எனக்கு ஒன்றும் வேண்டாம் ஒரு மாறுபட்ட ஒரு கேரக்டர் போல அந்த பையன் இருந்ததினால்தான் ஒரு வேலை இன்று தன்னையே இந்த துறவரத்துக்கு அர்ப்பணித்து ஒரு மௌன்ஃபோர்ட் பிரதர்ஸாக இருக்கிறார் எனக்கு அது வேணும் இது வேணும் என்று கேட்பதுதான் நம்முடைய இயல்பு இயேசுவிடம் அல்லது கோவிலுக்கு வந்தால் நம்முடைய இந்த கேட்டல் என்பது அதிகமாக இடம் பெற்று மற்றவைகள் குறைந்து போகின்றன செவம் என்பதிலே கேட்டல் ஒரு பங்கு உண்டு ஒவ்வொரு வழிபாட்டிலும் சிவாசிகள் மண்டாட்டின் பொழுது நாம் மண்டாட்டுக்களை ஆண்டவிடம் சமர்ப்பிக்கின்றோம் அந்த விசுவாசிகளின் மன்றாட்டு மூன்று நிமிடங்கள் அதிகம் போனால் ஐந்து நிமிடங்கள் ஒரு ஆறு மன்றாட்டுகளை கேட்கிறோம் ஆராதனை மனசாப வழிபாடு ஆண்டவரை போற்றி துதித்தல் நன்றி கூறுதல் திருப்பலியை ஆண்டவருக்கு நம்முடைய ஒவ்வொரு நாளின் செயல்புகளோடு ஒப்பு கொடுத்தல் ஆண்டவரிடம் அந்த நினைவு கூறுதலை கடைசி ராவுணவில் அவர் என்ன செய்தாரோ அதை நினைவு கூர்ந்து இந்த அப்பத்தையும் ரசத்தையும் இயேசியனுடைய திருவுடலாக ரத்தமாக மாற்றி அதை நாம் திரு உணவாக பெறுகிறோம் இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒட்டுமொத்தமான வழிபாட்டிலே இந்த கேட்டல் மன்றாட்டு என்பது ஒரு சிறு பகுதி அதை மட்டும் பெரிதாக வைத்திருத்தல் என்பது அந்த நாட் ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் என்று சொல்லுவார்கள் சரியான அளவு இல்லை கேளுங்கள் கொடுக்கப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் வார்த்தைகள் ஆனால் அவைகளுக்குரிய ஒரு இடத்திலே அது இடம் பெற வேண்டும் ஐ டு ரியலைஸ் தட் கண்ட் நாட் டேஸ்ட் த வே தாட் இட் ஐ வாஸ் எம்டினஸ் வெற்றி கண்ட பிறகு அது நான் விரும்பியபடி ருசிக்கவில்லை என்னுள் ஒரு வெற்றிடம் தான் மிஞ்சியது மேலே மேலே இன்னும் நான் ஜெயிக்க வேண்டும் இன்னும் நான் பெற வேண்டும் என்று எத்தணிக்கும் பொழுது மனதிலே ஒரு நிறைவு இருக்காது மாறாக ஒரு சூன்யத்தை தான் பெற முடியும் அவருடைய வாழ்க்கை அனுபவத்தில் அவர் சொன்னது உண்மை ஆக எது நிறைவுதலும் ஆண்டவருடைய அன்புதான் நிறைவு தரும் எனவேதான் ஆண்டவர் கூறுவார் என் அன்பில் நிலைத்திருங்கள் ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானேன் கடவுள் நம்மை ஈர்த்து தன் பக்கம் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார் தனக்குரியவர்களை சின்னப்பர் ஒரு சிறந்த உதாரணம் அவர் தன் போக்கிலே போனவரை தன் பக்கம் ஈர்த்து தன்னை பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கருவியாக அவரை தேர்ந்தெடுத்தார் அதே போல யோனாசிற்கு தரிசி கடவுளுடைய விருப்பத்தை விட்டு ஒரு வேறு பக்கம் போக முயற்சித்தார் நடந்ததா இல்லை திமிங்கலத்தால் விழுங்கப்பட்டு அவர் மறுபடியும் எந்த இடத்திற்கு நினைவே நகருக்கு செல்ல வேண்டுமோ அங்கு அனுப்பப்படுகின்றார் ஆக இறைவனுடைய திட்டம் யார் தமக்கு தேவையோ அவர்களை ஈர்த்து அவர்களுக்கு இந்த அருளை நல்கி அவர்களுக்கு அந்த தகுதியை கொடுக்கின்றார் கிரைஸ்ட் இஸ் டிசைபிள்ஸ் அண்ட் அண்ட் மேக்ஸ் வழக்கமாக ஒரு தகுதியுடன் தான் ஒரு வேலைக்கு போக முடியும் ஒரு வேலைக்கு விண்ணப்பித்தோம் என்றால் அந்த தகுதிகள் இருக்க வேண்டும் ஆனால் இயேசுவின் பணிக்கு முதலில் நம்மையே அவரிடம் கொடுக்க வேண்டும் அவர் அதுக்கு தகுந்தவாறு நம்மை உருவாக்குகிறார் லார்ட் ஜீசஸ் யூ அலோன் கேன் சாட்டிஸ் லாங்கிங் அண்ட் ஹங்கர் மே ஐ ஆல்வேஸ் ஹங்கர்

நான் நிறைவு காண்பேனாக ஆற்றுப்படுத்தி என்னை வலுவூட்டும் அதனால் வெகு ஆனந்தத்தோடும் தாராளத்தோடும் வாஞ்சையோடும் என் வாழ்நாளெல்லாம் உமக்கு ஊழியம் புரிவேனாக நீ நமக்கு கொடுத்த எல்லாவிதமான அருள் வரங்களுக்காக நன்றி கூறுகின்றோம் வார்த்தையாலும் திருவிருந்தாலும் நாங்கள் ஊட்டம் பெற்று எங்களுடைய கிறிஸ்துவ அழைப்பை சான்று பகரக்கூடிய வகையில் வாழச் செய்திருடம் ஈஸ்டர் மக்களாக உயிர்ப்பு விழாவின் மக்களாக மகிழ்ச்சியுடன் அல்லேலியா கீதம் பாடுகின்ற மக்களாக துளங்க செய்திருளம் ஏற்று வர மருளும் இறைவா காக்கும் கரங்களினால் ஆமேன் முதல் நாங்கள் தப்பத்தை பெற்றுக் மனித உழைப்பு மாறும்

குறை தீரத்திலே யாகமாகவே தந்தி மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென் அன்பர்களே ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறைஉறை விளக்கங்கள் உள்ளன படித்து பயன் பெறுங்கள் நன்றி வணக்கம்